Friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சிறுகனூரில் நிற்கிறோம். சிறுகனூரில் திருச்சி இன்ஜினியரிங் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம நிற்கிறோம். இங்கே பக்கத்தில் இதே மெயின் ரோட்டில் ஒரு 9 ஏக்கர் பிளாட் போட்டு விற்கிறதுக்கு ஏற்ற இடம் வந்து விலைக்கு வருது. இங்கே லேண்ட்மார்க் இது பிளாட் போட்டோடனே உடனே விற்கக்கூடிய இடம் இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. அதுக்கு பின்னாடியே திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இதுதான் லேண்ட்மார்க்கு. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் வந்து ஒரு 100லேருந்து 150 அடி ரோடு பேஸ் வரும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது வருது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம நிற்கிறது டுவர்ட்ஸ் சென்னை டு திருச்சி போகிற வழி. இங்கேருந்து அந்த டோல் பூத் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா விஐபி சிட்டின்னு போட்டு பிளாட் ஃபுல்லாகவே பிளாட்டு தான். பிளாட்டெல்லாம் இதை போட்டு பிளாட்லாம் போட்டு சேல் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாகவே பிளாட்டு தான். பிளாட்டு போட்டு அதில் வீடெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ள இந்த இடம். இப்போ இங்கேருந்து நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்லேருந்து நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 150 அடி வரும். இது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த 9 ஏக்கர் இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் இடமே கிடையாது. ஏன்னா சிறுகனூரை வந்து தொழில்பட்டையாக அறிவிச்சிட்டாங்க. அதனால் வந்து இடமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஏரியாவில் நமக்கு பிளாட்டு போட்டு உடனே சேல் ஆயிரும். ஏன்னா இங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்குது. கம்பெனியில் உள்ளவங்களுக்கெல்லாம் வீடு தேவைப்படும். அதனால் அழகாக வாங்கிக்குவாங்க. இதுக்கு பின்னாடி தான் திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இப்போ இந்த இடத்துக்கு நேர் பின்னாடி பாருங்க, இது வந்து திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ். இப்போ நம்ம ஸ்பாட்லேருந்து நம்ம இடத்துலேருந்து, அதாவது அந்த 9 ஏக்கர்லேருந்து பார்த்தாக்கா திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ் தெரியும். திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து இது கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து திருச்சி கரெக்டாக ஒரு 27 கிலோமீட்டரு. சரியாக திருச்சி வந்து 27 கிலோமீட்டர் வருது. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பார்ட்டி திருச்சியில் தான் இருக்காங்க. ரொம்ப ரஷ்ஷான ஏரியா இதெல்லாம். இது ஃபுல்லாக ஆப்போசிட்டில் எல்லாமே பிளாட்டு தான். இங்கே வந்து ஒரு IT company வரப்போகுது. இது பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு IT company வரப்போகுது. அதுக்கான பில்டிங் வேலை நடந்துட்டுருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாக பிளாட்டு. இங்கே சமயபுரம் கோயிலும் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. இப்படி ரொம்ப கம்மியான விலையில் வருது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிளாட்டு போட்டு விற்கிறதுக்கு ஏற்ற இடம். ப்ரொமோட்டர்ஸ்க்குலாம் இந்த இடம் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.